Hi friends, welcome to Ashwinbharathivlog. இன்னைக்கு விலாக் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை விலாக் தான். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி பூஜை வீட்டில் வந்து செஞ்சிருந்தேன். அந்த விலாக் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மகாலட்சுமி பூஜையை வீட்டில் ரொம்ப சிம்பிளாக நான் எப்படி செஞ்சேன்றதை அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகாலட்சுமி பூஜை வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து மல்லிகைப்பூ, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து கிடைக்காதனால வந்து ஒரு 2 வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து பண்ண போகிறேன். நேற்றே வந்து எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு காலையிலே அதான் நம்ம எதனா ஒரு பூஜை பண்ண போறோம்னா அன்னைக்கு தான் தூக்கமே வராது. அந்த மாதிரி 3:54க்குலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். கரெக்டாக நானே தான் எந்திரிச்சேன். எப்படி எந்திரிச்சேன்னு தெரியல. சரி கரெக்டாக இருக்கும் இந்த டைமுக்கு எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு தான் பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து குளிச்சுட்டேன். மகாலட்சுமி பூஜை வந்து நம்ம பண்ண போறோம்னா முந்தின நாளே வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு எல்லாமே ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணி வச்சிடணும். அந்த மாதிரி நான் நேற்றே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நிலைவாசலுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு அடுத்து நைவேத்தியம் அதெல்லாம் பண்ணணுன்றதால, அது இல்லாமல் இன்னைக்கு வந்து சிலைக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணணும். எனக்கு வந்து ஒன்று வந்து ஒரு 2 வாரமாக சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணலை. அதனால இன்னைக்குமே அது வந்து பண்ணிட்டு உடனே வந்து கையோட வந்து மகாலட்சுமி பூஜையும் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து மகாலட்சுமி பூஜை வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே பண்ணணும்னு நினச்சிருந்தேன். தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, நெல்லிக்காய் இவரை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மல்லிகைப்பூ வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு சாமந்தி வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏற்கனவே எனக்கு பூஜை பண்றதுக்கு பூவெல்லாம் இருக்கு, இருந்தாலுமே அந்த சாமந்தி பூ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தாரு. எனக்கு ஏதாவது ஒரு குறையோட ஃபர்ஸ்ட் நம்ம மகாலட்சுமி பூஜை பண்றோம்னா வாசனை நிறைந்த தாமரை பூ இருக்கணும், இல்லைன்னா மல்லிகைப்பூ இருக்கணும். இது ரெண்டுத்துலயுமே ரெண்டுமே எதுவும் இல்லையா, அதாலே வந்து நான் பண்ணல. முக்கியமா வந்து நெல்லிக்காய் வேற கிடைக்கல. இப்ப நெல்லிக்காய் சீசன் வேற இல்லையா, அதால நெல்லிக்காய் கிடைக்கலன்ட்டு நான் வந்து பூஜை பண்றதை வந்து ஒரு வாரம் வந்து தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு வாரத்துல வந்து நெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பூவுமே கிடைச்சிது, குண்டு மல்லி வந்து கிடைச்சிது, தாமரை பூ தான் கிடைக்கல. அதனால இன்னைக்கு வந்து மனசு திருப்தியா வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து எந்த ஒரு பூஜை பண்ணியிருந்தாலுமே சிம்பிளா பண்ணாலுமே மன திருப்தியா வந்து பண்ணணும். அதுக்காக தான் ஒண்ணு இருந்து ஒண்ணு இல்லாம அந்த மாதிரி பண்ணாலே ஒரு அந்த பூஜை பண்ணதுக்கான ஒரு மன திருப்தியே கிடைக்காது இல்லையா.
அதனால எனக்கு வந்து ஒரு பொருள் இல்லாம அப்படின்னு ஒரு பூஜை பண்ணாம எல்லாமே இருந்து அது பூஜை பண்ணாதான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த பூஜை பண்ணதுக்கான ஒரு மன திருப்தியும் கிடைக்குன்றதுனால வெயிட் பண்ணி எல்லாம் கிடைச்ச பிறகு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நிலவாசல்ல அலங்காரம்லாம் பண்ணிட்டு அடுத்ததா வந்து கிச்சனுக்கு வந்து நேற்று நைட்டே வந்து க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சு பூலாம் வச்சுட்டு அடுத்ததா வந்து பூஜை ரூமுக்கு வந்துட்டேன். பூஜை ரூமை வியாழக்கிழமையே ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணி போட்டோ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வந்து எடுத்து வச்சு அலங்காரம் பண்ண வேண்டியதுதான். நான் எந்த பூஜை செஞ்சாலுமே தேச மங்கையர்க்கரசி அம்மா சொல்ற மாதிரி தான் ஃபாலோ பண்ணி செய்வேன். பிரம்ம முகூர்த்த பூஜையுமே வந்து அவங்க சொன்ன மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணி செஞ்சிருந்தேன். அதே மாதிரி மகாலட்சுமி பூஜையும் குபேர பூஜை எல்லாமே வந்து அவங்க சொல்ற மாதிரி தான் ஃபாலோ பண்ணி செய்வேன். அவங்கள மாதிரி ஆன்மீகவாதிலாம் இருக்கிறதுனால நம்மள மாதிரி ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஆன்மீக குறிப்புகள்லாம் தெரியுது இல்லையா? அவங்க சொல்றதுமே நம்ம பூஜை பண்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். அதனாலே வந்து அவங்க சொல்ற மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி எல்லா பூஜையும் வந்து நான் செய்வேன். ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட மகாலட்சுமி தனியா இருக்கிற போட்டோ வந்து இல்லை, அஷ்டலட்சுமி இருக்கும் இல்லையா, அந்த போட்டோ தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். தனியா வந்து லட்சுமி குபேர பூஜை ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி அந்த போட்டோ இருக்கு. இன்னைக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமி போட்டோ தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் போட்டோ வந்து எடுத்து வச்சோடனே அது நிக்கலன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து ஒரு பாக்ஸ் ஒரு டப்பா ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேல வந்து சாயிற மாதிரி வச்சிருக்கேன். இது கீழே வந்து நான் சிகப்பு கலர் துணி போட்டு தான் வைக்கணும். ஃபர்ஸ்ட் செட் ஆகுதான்றதுனால அந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நல்லா வைக்கிறதுக்கு நல்லா இருந்தது. என்கிட்ட குங்கும கலர் ஜாக்கெட் பிட்டு இருந்தது, அதை போட்டு அதுக்கு மேலதான் வந்து போட்டோ வச்சிருக்கேன். நான் வந்து ரொம்ப சிம்பிளா தான் செஞ்சிருக்கேன், ரொம்ப வந்து பெருசாலாம் செய்யல. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுதான் நான் வந்து செஞ்சிருக்கேன். பக்கத்துல வந்து எப்பவுமே வந்து நம்ம ஒரு சில பூஜைலாம் செய்யறோன்னா கண்டிப்பா வந்து குத்து விளக்கு எடுத்து வைக்கணும். நான் வந்து இன்னைக்கு பெரிய குத்து விளக்கு எடுத்து வைக்கல, சின்ன குத்து விளக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். அது பக்கத்துலயே நம்மளோட குலதெய்வ சொம்பு வந்து வச்சிருக்கேன். நம்ம எந்த பூஜை செஞ்சாலுமே ஃபர்ஸ்ட் நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா, அதனால குலதெய்வ சொம்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன். காமாட்சி விளக்கு வந்து வெள்ளி விளக்கு எடுத்து வச்சிருக்கேன். நான் இப்போ வந்து பிள்ளையார் சிலையுமே வந்து வைக்கணும், அதை வந்து அபிஷேகம் பண்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அடுத்தது அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. இந்த பூஜை வந்து நம்ம எப்ப செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி செய்யலாம். வெள்ளிக்கிழமையில ரொம்ப முக்கியமானது, வெள்ளிக்கிழமையில செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஈவினிங்கும் செய்யலாம், காலையிலயும் செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து காலையில வந்து பூஜை பண்ணி முடிச்சாதான் எனக்கு ஏதோ ஒரு மன திருப்தியா இருக்குன்றதால காலையில செஞ்சு முடிச்சலான்னு தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு 6 to 7 சுக்கிர ஓரையில மகாலட்சுமி பூஜை பண்றதுக்கு சரியா இருக்கும்ன்ட்டு தான் பூஜை வேலை எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டேன். குண்டு மல்லி பூ போட்டு அழகா அலங்காரம் பண்ணிட்டேன். தாமரை பூ இருந்திருந்தாலுமே ரொம்ப விசேஷமா இருந்திருக்கும். தாமரை பூ வந்து இப்ப கிடைக்கலன்றதால மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை மிகுந்த பூக்கள் எல்லாமே பிடிக்கும். அதனால குண்டு மல்லி வந்து கட்டி மாலை மாதிரி போட்டு வச்சிருக்கேன். அடுத்ததா வந்து 2 வாரத்துக்கு மேல வச்சு சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி, அதனால எனக்கு என்னவோ இன்னைக்கு வந்து ஃபுல்லா பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும்னு தோணுச்சு. எனக்கு வந்து ஒண்ணு தோணுச்சுன்னா அதை பண்ணிடணும், இல்லைன்னா வந்து அந்த பூஜை பண்ணாலே ஒரு மாதிரியா சங்கடமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்து எவ்வளவு வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன்.
அஸ்வினுமே எனக்கு கூட வந்து எந்திரிச்சிட்டான். நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் என்னை எழுப்புமா, நான் கண்டிப்பா எந்திரிக்கிறேன்னா. அதே மாதிரி எழுப்பி விட்டேன். அவனுமே குளிச்சுட்டு வந்து அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டான் என் கூடவே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது இல்லாம சஷ்டியும் கூட. அதனாலவே வந்து எல்லா சிலைக்கும் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ரொம்ப அபிஷேகம் வந்து ரொம்ப பண்ணலை, ஏன்னா டைம் ஆகுது. மகாலட்சுமி பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணணுன்றதால பால் வந்து நைட்டே எடுத்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சந்தனம், குங்குமம், விபூதி இது 4 அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கூட கேட்டாங்க, கோமதி சக்கரனா என்ன அப்படின்ட்டு. கோமதி சக்கரன்றது இந்த வெள்ளையா இருக்கு இல்லையா, இதுதான் மகாலட்சுமி தாயாரோட ஸ்வரூபம். இது சாலக்கிராம கல்லுல எப்படி மகாவிஷ்ணு இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கோமதி சக்கரத்துல மகாலட்சுமியோட ஸ்வரூபம் இருக்கு. அதனால நான் வாங்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து எங்க கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி இந்த மாதிரி கோவில்ல, பெருமாள் கோவில் சைட்ல போனீங்கன்னா அந்த சாலக்கிராம கல்லு, கோமதி சக்கரம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி வச்சுதான் பூஜை பண்ணணுமானா அப்படிலாம் கிடையாது. என்னோட திருப்திக்காக நான் வந்து வாங்கி வச்சுக்கேன். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணாலே போதும், கடவுளோட முழு அனுகிரகம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே கோமதி சக்கரத்தை பத்தி நான் தனி ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன். இங்க புதுசா நம்ம ஃபேமிலில வந்திருக்கிறவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அதுக்காக அந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேன். ஒரு சிலைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு சிலைக்கு எங்க அபிஷேகம் பண்ணாம இருக்கிறதுன்றதால எல்லா சிலையும் வந்து எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். எல்லா சிலைக்கும் எல்லார் வீட்லயும் சிலை இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும், மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் அபிஷேகம் வந்து பண்ணணும். ரொம்ப பெருசா அபிஷேகம் பண்ண முடியலனாலும் நம்ம கிட்ட என்ன இருக்கோ சிம்பிளா வந்து அபிஷேகம் வந்து கண்டிப்பா பண்ணணும். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ண பண்ணாதான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற சிலையோட வந்து உயிரோட்டங்கள் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து நம்ம அப்படியே வச்சிருந்தா அது சிலையா மட்டும்தான் இருக்கும். அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அசு வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கா, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு. அதுக்குள்ள போயிட்டு நான் வந்து நெய்வேத்தியம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நெய்வேத்தியமா கற்கண்டு சாதம் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நம்மளால முடிஞ்சது எளிமையா நம்மள பால் பாயாசம், சக்கரை பொங்கல் இது எல்லாமே செய்யலாம். இனிப்பு எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால கற்கண்டு சாதத்தை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த பொடி பொடியா இருக்கும் இல்லையா கற்கண்டு, அது இல்லாம பெரிய கற்கண்டை வந்து நான் மிக்சியில போட்டு அடிச்சுட்டு அதான் செஞ்சிருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது நம்மளால முடிஞ்சது ஒரு நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பா வச்சு நம்ம செய்யணும். இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா 5:57 ஆயிடுச்சு. கரெக்டா 6 மணிக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் இருந்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததா வந்து பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்டா நம்ம மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது, நான் மகாலட்சுமி வாசம் செய்யற நெல்லிக்காவும் வந்து நெய்வேத்தியமா வந்து வச்சிருக்கேன். பக்கத்துல வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பிள்ளையார் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு பக்கத்துலேயே பிள்ளையாரும் வச்சிருக்கேன். நம்ம எந்த பூஜை பண்ணாலுமே குலதெய்வம் இருக்கணும், பிள்ளையார் இருக்கணும், முதல் கடவுள் வந்து பிள்ளையார் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ற மகாலட்சுமி போட்டோ இருக்கணும். இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கேன். குங்கும அர்ச்சனை அந்த மாதிரி பூ அர்ச்சனை எல்லாம் பண்றதுக்கு பக்கத்துலயே வந்து நம்ம கீழே அர்ச்சனை பண்ற குங்குமம் எதுவுமே வந்து கீழே வைக்க கூடாதுன்றதால பக்கத்துலயே வந்து ஒரு தட்டு வந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் குங்கும அர்ச்சனை அதுக்கப்புறம் பூவால தான் அர்ச்சனை பண்ண போறேன். காயின் அர்ச்சனை பண்ணா ரொம்ப விசேஷம். நான் வந்து டக்குன்னு வந்து இதை இப்ப பண்ணணும் அப்படின்னு தோணதால டக்குன்னு பண்ணதால நான் வந்து காயின்லாம் வந்து ரெடி பண்ணல. குங்கும அர்ச்சனை பூ அர்ச்சனை பண்றது ரொம்ப சிறப்புன்றதால அதான் வந்து எளிமையா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
குங்கும அர்ச்சனை வந்து நம்ம பண்ண போறோம்னா தாழம்பு குங்குமம் எடுத்துக்கலாம், ரொம்ப விசேஷம். நல்லா இந்த மாதிரி நம்ம பூஜைக்கு அர்ச்சனை பண்ண போறோம்னா அதுக்கு வந்து நம்ம வாசனை மிகுந்த குங்குமம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து தாழம்பு குங்குமம் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். பக்கத்துல வந்து நெய்வேத்தியமா கற்கண்டு சாதமும் எடுத்து வச்சுட்டு அர்ச்சனைக்கான எல்லாமே பக்கத்துல எடுத்து வச்சுட்டு விளக்கு வந்து ஏத்திட்டேன். இன்னைக்கு நம்ம விளக்கு ஏற்றும் போது முக்கியமா வந்து நான் வந்து வெள்ளி விளக்குல வந்து நெய் ஊத்தி வந்து ஏற்றிருக்கேன். நம்ம எப்பவுமே வந்து நார்மலா எண்ணெய் ஊத்தி ஏற்றுவோம் இல்லையா, அன்னைக்கு வந்து நம்ம ஒரே ஒரு விளக்காச்சும் நெய் ஊத்தி ஏத்துறது ரொம்ப சிறப்புன்றதால வெள்ளி விளக்குல மட்டும் நெய் ஊத்தி ஏத்திருக்கேன். குத்து விளக்குல வந்து நார்மல் விளக்கு ஏத்துற எண்ணெய் வந்து ஏத்தி வச்சிருக்கேன். முதல்ல வந்து நம்ம ஒரு கையில வந்து ஒரு பூவை எடுத்துக்கிட்டு முதற் கடவுளான பிள்ளையாருக்கு வந்து இந்த பூஜையை செய்து அதுக்கான பலனை வந்து பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு வந்து அந்த பூவை வந்து சமர்ப்பணம் பண்ணணும். அடுத்ததா வந்து அதே மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கும், அடுத்ததா வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அர்ச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம எப்பவுமே லட்சுமி குபேர பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான், வேற எதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பிள்ளையாருக்கு, குலதெய்வத்துக்கு, அடுத்ததா வந்து நம்ம அர்ச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அர்ச்சனை பண்றதுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள் இருக்கு. கனகதாரா ஸ்லோகம் படிக்கிறது இன்னுமே வந்து சிறப்பு. நான் வந்து இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகளை தான் வந்து படிச்சிருந்தேன். Google இல் போயிட்டு சர்ச் பண்ணாலே வந்து கிடைக்கும். அதை தான் வந்து போன்ல வந்து பார்த்துக்கிட்டே வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். தாயாரோட 108 போற்றிகள் சொல்றதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா 108 போற்றிகள் வந்து சொல்லிடலாம். நான் வந்து குங்குமத்தால 108 போற்றிகள் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்லோகம் வந்து பாட்டு பாடி பூ அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சிருந்தேன். இப்போ வந்து நம்ம இந்த மகாலட்சுமி பூஜை செய்யறதுனால நம்ம வீட்டுல என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாம நம்ம வீட்டுல வந்து எப்படி நம்ம சிம்பிளா வந்து மகாலட்சுமி பூஜை பண்றதுன்றது இதுல வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு வீட்லயும் நம்ம எல்லாரும் விரும்பக்கூடியது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி இருக்கணும், மகாலட்சுமி நம்ம வீடே வந்து மகாலட்சுமி கடாட்சமா இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்ம விரும்புவோம். நம்ம எல்லாரும் ஓடி ஓடி உழைக்கிறது அந்த மகாலட்சுமி அந்த காசு வந்து நம்ம வீட்டுல வந்து தங்கணும் அப்படின்னு தானே. அதனால இந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி பூஜை பண்ணா நம்ம வீட்டுல வந்து நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனா அமைதி, செல்வம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா திருமாலின் தேவியான திருமகளை தவறாம நம்ம வழிபட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம வழிபட்டு வந்தாலே நம்ம செல்வமும் வறுமையற்ற வாழ்வும் கண்டிப்பா வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி பூஜை வந்து நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயாரோட பூஜை வந்து முடிஞ்சா வரைக்கும் நம்ம பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம விளக்கேத்தி கண்டிப்பா வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? அப்ப தினந்தோறுமே வந்து மகாலட்சுமி நம்ம வீட்டுல நினைக்கிறது ரொம்ப நல்லது. மாசத்துல ஒரு நாள் இல்லைன்னா வந்து 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி மகாலட்சுமி பூஜை வந்து ரொம்ப எளிமையா வந்து செய்யலாம். நம்ம கிட்ட அதுதான் வச்சு செய்யணும் இதுதான் வச்சு செய்யணும் கிடையாது. ரொம்ப வந்து சிம்பிளா நம்ம வீட்டுல வந்து செய்யலாம். ஒரு சில வீட்டுல வந்து பணம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்காது. ஒரு சில வீட்டுல வந்து பணமே இல்லைனாலும் மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அங்க குறைவில்லாம இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லா செல்வமும் நமக்கு கிடைக்கணும்னா மகாலட்சுமி பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி பூஜை வந்து நம்ம பண்றப்ப மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம குளிர்விக்கிற மாதிரி நம்ம வீட்டுல அந்த செஞ்சா செல்வம், மகிழ்ச்சி, சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா மாசம் மாசம் பண்றது ரொம்ப சிறப்பு. இல்ல 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு எப்ப முடியுதோ அப்ப வந்து செய்யுங்க. இந்த மகாலட்சுமி பூஜை பண்றதுக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் எடுத்து வைக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி போட்டோ வந்து நம்ம வீட்டுல ஒரு சின்ன போட்டோ வச்சு கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து போட்டோ வந்து முந்தா நாளே வந்து தொடச்சி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மணப்பலகை ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி ஜாக்கெட் பிட்டு, சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டு ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த மணப்பலகையில வந்து அரிசி மாவு கோலம் வந்து போட்டுட்டு அது மேல வந்து அந்த ஜாக்கெட் பீட்டை போட்டுட்டு அது மேல வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து போட்டோ வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வாசனை மிகுந்த பூ, மல்லிகைப்பூ, குண்டு மல்லி இதெல்லாம் வந்து கிடைச்சா வச்சுக்கலாம். இல்லைன்னா தாமரை பூ கிடைச்சாலுமே இன்னும் ரொம்ப விசேஷம். அதை வந்து எடுத்து அழகா அலங்காரம் பண்ணிடுங்க. உங்க வீட்டுல வந்து சின்ன குத்து விளக்கா இருந்தாலும் 2 குத்து விளக்கு பக்கத்துல எடுத்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம், நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கண்டிப்பா இருக்கணும். அந்த மாதிரி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து எடுத்து அதுல நெய் ஊத்தி விளக்கு ஏத்திக்கோங்க. நெய்வேத்தியமா பால் பாயாசம், சக்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் இது எல்லாமே ஏதாவது உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம். அர்ச்சனைக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பூவு, குங்குமம், அதுக்கப்புறம் 108 காயின் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்மளால எது உங்களுக்கு இது சௌகரியப்படுதோ அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளையாரும் நம்மளோட குலதெய்வ சொம்பும் வந்து கண்டிப்பா எடுத்து வச்சுக்கணும். பிள்ளையார் வந்து சிலையா இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் கூட பாத்தீங்கன்னா அப்ப பிடிச்சு வச்சு அப்ப வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மகாலட்சுமி பூஜை பண்றதுக்கு மகாலட்சுமி போட்டோ தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அஷ்டலட்சுமி போட்டோ இருக்கலாம், லட்சுமி குபேர போட்டோ இருந்தாலும் அதுல மகாலட்சுமி தாயார் இருப்பார் இல்லையா, அந்த போட்டோவுமே எடுத்து வச்சுக்கலாம். குலதெய்வ சொம்பு தான் வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு கிட்ட குலதெய்வ போட்டோ இருந்தா கூட பாத்தீங்கன்னா போட்டோ வந்து எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமா வந்து நம்ம குலதெய்வ போட்டோ வைக்கணும், குலதெய்வ சொம்பு இது எல்லாமே வைக்கணும். நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே இந்த பூஜையை வந்து நம்மளுக்கு முன்ன இருந்து நம்ம எடுத்து கொடுத்து நம்மளுக்கு எல்லாமே அவங்க கொடுக்கறத நம்ம பெற்று கொடுக்கறது வந்து நம்மளோட குலதெய்வம் தான். அதனால வந்து குலதெய்வம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கீழே உட்காந்து நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜை பண்றப்ப கீழே உட்கார்றப்ப நம்ம தரையில உட்காந்து நம்ம எந்த ஒரு போற்றிகள் எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது. துணி வந்து ஒரு டவலா இருக்கட்டும், ஒரு சின்ன பாய் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பூஜை பண்றப்ப கூடவே வந்து கோமாதா சிலை, கோமதி சக்கரம் இது எல்லாமே மகாலட்சுமி தாயோட சொரூபம் இல்லையா, அதனால அவங்களையுமே வந்து எடுத்து வச்சுட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு கனகதாரா ஸ்லோகமும் வந்து பாடி பூஜையெல்லாம் சிறப்பா வந்து முடிச்சுட்டேன். இப்ப வந்து தூப தீப ஆராதனை வந்து காமிக்க வேண்டியதுதான். மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றிகள் வந்து Google ல சர்ச் பண்ணாலே வரும், அதை வந்து சொல்லிக்கலாம். கனகதாரா ஸ்லோகன்றது யூடியூப்ல வரும், அதை கூடவே வந்து நம்ம பாடிக்கிட்டே கூட பாத்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணலாம். குங்கும அர்ச்சனை, பூ அர்ச்சனை, காயின் அர்ச்சனை, இது எது வேணா உங்களுக்கு எது அர்ச்சதை இது எல்லாமே சேர்த்து கூட அர்ச்சனை பண்ணிடலாம். நல்லா சாம்பிராணி எல்லாம் போட்டு கப் சாம்பிராணிலே சாம்பிராணி தூள் வந்து போட்டு நல்லா வீடு ஃபுல்லாக வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை வந்து காமிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து மனநிறைவோட அந்த மகாலட்சுமி பூஜை வந்து மகாலட்சுமி தாயாரோட ஆசையோட பூஜையை வந்து சிறப்பாக வந்து பண்ணி முடிச்சு ரொம்ப சந்தோஷமா மன நிறைவா இருந்தது இந்த பூஜையை வந்து பண்ணி முடிச்சது. அஸ்வினுமே வந்து என் கூட வந்து காலையிலே எந்திரிச்சு பூஜையை வந்து பண்ணி முடிச்சிருந்தான். காலையில 3:45க்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். டைம் வந்து ஒரு 7 மணிக்குள்ள வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அது வந்து 6 to 7 வந்து சுக்கிர ஓரையில பூஜை பண்ணது எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க நம்ம வந்து டைம் வந்து ஆயிடுமோ, நம்ம அர்ச்சனை பண்றதுக்குள்ள டைம் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சு யோசிச்சு பண்ணேன். கரெக்டாக வந்து 7 மணி ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன். விளக்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து எரிஞ்சுது. விளக்குல இருக்கிற எண்ணெய்லாம் வந்து எரிஞ்சு முடியிட்டுன்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நானே வந்து மலை ஏத்திட்டேன். நம்ம இந்த பூஜை பண்ண போறோம்னா ஊருக்குலாம் வந்து போற மாதிரினா அந்த பூஜை வந்து பண்ணக்கூடாது. ஊருக்குலாம் வந்து போற மாதிரினா நம்ம வந்து அன்னைக்கே வந்து இந்த பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எடுத்து வைக்க கூடாது. மறுநாள் தான் வந்து எது இருந்தாலுமே பாத்தீங்கன்னா மறுநாள் தான் வந்து எடுக்கணும். நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லையா, அதை மட்டும் எடுத்துன்னு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா அதை அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு லஞ்சு டிஃபன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து டால் தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு வந்து புளி ஊறுது, சாதம் வடிச்சிட்டேன். டிஃபனுக்கு வந்து தோசை வேணாம், அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு சேமியா இருந்தது, அதை தான் வந்து பசங்க செய்ய சொல்லியிருந்தாங்க. அதையுமே வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி காலையிலே வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து இந்த வேலையெல்லாம் பாக்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. காலையில பூஜை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு. ஈவினிங் வந்து பண்ணலாம். காலையில எந்திரிச்சு பண்றதுக்கு ஈவினிங்குமே வந்து பண்ணலாம். எனக்கு ஈவினிங் வந்து பண்றதுக்கு என்ன, நம்ம எதனா படுப்போம் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் வந்து எந்த பூஜையா இருந்தாலுமே காலையில வந்து பண்ணிடுறது. லட்சுமி குபேர பூஜை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமா இருக்குன்றதுல அதை வந்து நான் ஈவினிங்ல வந்து பண்ணுவேன். லட்சுமி குபேர பூஜையுமே வந்து பண்ணியிருந்தேன். அது வீடியோ எடுத்தே பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது. அது வந்து வீடியோ கொடுக்க முடியல, அதுக்கு வந்து டைமே கிடைக்கல. நிறைய பேர் வந்து லட்சுமி குபேர பூஜை வந்து டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது வந்து போடவே முடியல. சீக்கிரமா வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குற லட்சுமி குபேர பூஜையில வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் தெளிவா வந்து சொல்றேன். இந்த மாதிரி நம்ம பூஜைகள் செய்யறதுனால நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஹாஸ்பிட்டல் செலவுகள், பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆகிறது, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல சண்டை சச்சரவு, அதுக்கப்புறம் மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். கண்டிப்பா வந்து உங்களாலையும் முடிஞ்சா இந்த பூஜையை செய்யுங்க. கண்டிப்பா வந்து இந்த வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அந்த வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் இருந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன்.